சொந்தம் எது சொந்தம்?
ஆ லலிதா
என்னங்க, எங்க அக்கா
வணக்கம்.
வாங்க.
அத்தான் சொந்தமா பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு.
Manivasagam, please to meet you. உட்காருங்க உட்காருங்க ப்ளீஸ்.
உங்கள் கல்யாணத்துக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வரல. அதுக்கு முதல்ல நீங்கள் எங்களை மன்னிக்கணும்.
அதனால என்ன சார், இப்போதான் வந்துட்டீங்களே. நம்மெல்லாம் ஒரே குடும்பம். இனிமே இதுவும் உங்க வீடு மாதிரி தான்.
அத்தையும் மாமாவும் உங்களை ரொம்ப விசாரிச்சாங்க.
அப்படியா?
அத்தை அத்தை எங்க அக்கா அத்தான்.
வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம், உட்காருங்க.
உட்கார Akila.
இருக்கட்டுங்க, நான் போய் உங்களுக்கு சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறேன்.
சரி, நீ போய் ரெடி பண்ணு.
நீங்க Akila கல்யாணத்துக்கு வரல இல்ல?
ஆமா, அகிலோட கல்யாணத்துக்கு போது என் உடம்பு சரியில்லாம இருந்தது, அதான் வர முடியல. அதை நீங்க தப்பா எடுத்துக்கூடாது. Akila இனிமே உங்க வீட்டு பொண்ணு, அவளை நீங்க நல்லபடியா பாத்துக்கணும்.
அதான் தேடி பிடிச்சி வந்துட்டீங்கல்ல. அடிக்கடி வந்து உங்க தங்கைய பாருங்க. அப்புறம் என்ன? கௌரி, நீ இன்னைக்கு கடைக்கு போகல? அப்பா இன்னைக்கு கடைக்கு புது ஸ்டாக் ஏதோ வருது, அக்கவுண்ட் எல்லாம் பார்க்கணும்னு சொன்னாரு.
என்னம்மா நீங்க, அகிலாவோட அக்காவும் அத்தானும் வந்திருக்காங்க. அவங்கள விட்டுட்டு நான் எப்படிம்மா கடைக்கு போக முடியும்?
என்னப்பா கௌரி, அவங்க என்ன கடல் கடந்தா வந்திருக்காங்க? இங்க இருக்கிற போரூர்ல இருந்து வந்திருக்காங்க. வந்தவங்கள Akila கவனிச்சுக்குவா, நீ கடைக்கு போ.
என்னங்க, ரெடி பண்ணிட்டேன்.
வாங்க ப்ளீஸ், சாப்பிடுவாங்க.
அத்தை நீங்களும் வாங்க.
வாங்கம்மா.
வந்தவங்கள கவனி, நான் அப்புறமா சாப்பிடுறேன்.
அம்முனி, அந்த பொரியல் எடு. நீ போ, நான் பாத்துக்கிறேன். என்னத்தா, என் சமையல் எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
என்ன Akila இப்படி கேட்ட? இன்னைக்கு நேத்தா அவன் சமையலை சாப்பிட்றேன், ரொம்ப பிரமாதமாகவே இருக்கு.
அப்புறம் சார், உங்கள் பிஸ்னஸ் எப்படி போயிட்டுருக்கு?
எங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் விரும்புகிற விதமாக எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் அது நல்லாவே போகும். அதனால தான் வாஷிங் பவுடர் பிஸ்னஸில் நுழைஞ்சோம்.
Good idea. அப்புறம்
ஆரம்பத்தில் இந்த பிஸ்னஸ் நல்லா போகாதுன்னு தான் எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் எங்கள் முயற்சியில் நாங்கள் தீவிரமாக இருந்து இதில் ஜெயிச்சு காட்டினோம். இப்போ நாங்கள் நல்லா இருக்கோம்.
ரொம்ப போராடி தான் ஜெயிச்சிருக்கீங்க. உங்களை பற்றி Akila அடிக்கடி சொல்வா. ஆரம்பத்தில் கஸ்டமர்ஸை கவர் பண்ணுறதுக்கு புதுசாக என்ன ஐடியா சார் பண்ணீங்க?
இப்போ இருக்கிற காம்படிஷனில் பாம்பே டெல்லி கம்பெனிகளோட போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது. அதே சமயம் மக்களையும் கவர்ற மாதிரி இருக்கணும். இந்த விஷயத்தில் நானும் கார்த்திக்கும் ரொம்ப சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணோம்.
அப்புறம்
ப்ராடக்ட் குவாலிட்டியாகவும் மற்ற கம்பெனியோட விலை கம்மியாகவும் அறிமுகப்படுத்தலாம்னு நான் சொன்னேன். ஆனால் கார்த்திக் தான் கோல்டு காயின் பரிசு திட்டம் அறிவிக்கலாம்னு சொன்னான்.
பிஸ்னஸ் எப்படி பண்ணோன்னு நான் உங்ககிட்ட வந்து கற்றுக்கணும் சார். ஆமாம், புது பிஸ்னஸ் பண்ணும்போது நிறைய பிரச்சனைங்க வருமே.
பிரச்சனை இல்லாமல் இருக்குமா? புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா தன்னம்பிக்கையும் தைரியமும் தேவை. அது என்கிட்ட நிறையாவே இருக்குது.
ஆமாம் மணிவாசகம், எங்கள் அப்பா கூட தன்னம்பிக்கையும் தைரியத்தை பற்றியும்.
ஏங்க அவரை சாப்பிட விடுங்க. சாப்பிடுங்க, தாரி போயிடும்.
ஓகே சார், இதை பற்றி நம்ம இன்னொரு நாள் சாவகாசமாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே அகிலா, அந்த பொரியலை போடு.
அப்போ நாங்கள் புறப்புறோம் அகிலா. அகிலாவை கூட்டிக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் வீட்டுக்கு வரணும்.
டெஃபினட்டா சார்.
அகிலா, இந்தா பாரேன்.
என்னது? எதுக்கு இதெல்லாம்?
பின்ன என்ன, முதல் முதல்ல உன்னை பார்க்க வரேன், கை வீசிட்டு வர முடியுமா? ஏதோ எங்களால முடிஞ்சது.
விலை ஜாஸ்தியா இருக்கும் போல இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, நாங்க வரோம், போலாமா?
அக்கா ஒரு நிமிஷம் இரு, வந்துடுறேன்.
ரெண்டு பேரும் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு முறை கடப்பாக்கம் வந்துட்டு போகலாமே.
நீங்களே எங்கள் கம்பெனிக்கு ஒரு முறை வாங்க.
இந்தா குங்குமம் எடுத்துக்க.
ம்,
அத்தை வராங்க.
சரி, நாங்க வரோங்க.
ஆ சரி, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு, வரேம்மா.
சரி,
ம்.
மா, நானும் கடை கிளம்புறேன்.
போயிட்டு வாப்பா.
அகிலா பாய்.
ஆ. அத்தை, இதை எங்கள் அக்கா வாங்கிட்டு வந்தாங்க.
என்னது இது? என்ன பெனாரஸா இல்லை காஞ்சிபுரம் பட்டா?
தெரியல, ரொம்ப ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்கு.
ஆசையா வாங்கி கொடுத்தா போருமா? அவங்கவுங்க அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுக்க வேணாம். இதை கட்டிட்டு நீ வெளியே போக முடியுமா?
ஏன் இதை கட்டிட்டு வெளியே போனால் என்னத்த?
நீ சுந்தரம் பிள்ளையோட பொண்ணா இருந்தா பரவாயில்ல, இந்த வீட்டு மருமக. இதை கட்டிக்கிட்டு வெளியே போனேன்னா வேலைக்காரின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய மதிப்பு மரியாதையை நீயே குறைச்சிக்கலாமா? போ, ஏதாவது வேலை இருந்தா பாரு போ. பெரிய புடவை இதை வாங்கிட்டு ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அமணி இங்க வா வா, இந்தா இந்த புடவை நீ கட்டிக்கோ.
என்னங்கம்மா? என்னங்கம்மா இது திடீர்னு?
ஏன் திடீர்னு கொடுத்தா வாங்கிக்க மாட்டியா?
அது இல்லம்மா, தீபாவளி பொங்கல் கூட இல்லையே, அதான் கேட்டேன்.
இத உன் ரூம்ல உன் இடத்துல வச்சு பார்த்துக்கோ. இத இந்த அகிலா இருக்கல்ல, அவங்க அக்காவும் அக்கா புருஷனும் வந்திருந்தாங்க.
ஆமா.
அவளுக்காக என்னமோ ஆசையா வாங்கிட்டு வந்தாங்களா, அவளுக்கே பிடிக்கல, அதான் உனக்கு கொடுத்துட்டா, நீ போய் கட்டிக்கோ போ.
சரிங்கம்மா.
நீ Akila வீட்ல வேலை செய்யறவ தானே?
ஆமாம்மா. எங்க இங்க மார்க்கெட்டுக்கு வந்தீங்களா?
ஆமா. Akila எப்படி இருக்கா?
நல்லா இருக்காங்க. என்னம்மா அப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்த புடவை நான் அகிலாவுக்கு பிரசன்ட் பண்ணிருந்தேன். அதை நீ எப்படி கட்டியிருக்க?
பெரிய வீட்டில் தான் கட்டிக்க சொல்லி கொடுத்தாங்க.
யார் கொடுத்தாங்க?
மட்டமா இருக்குது, பிடிக்கலன்னு சொல்லி அகிலாமா தான் கொடுத்தாங்க. ஏமா எதுக்கு கேக்குறீங்க?
ஒன்னும் இல்லை, நீ போ.
சரி, நான் வரேம்மா.
Akila, உனக்கு அந்த அளவுக்கு வாழ்வு வந்துடுச்சா? வாழ்வு வந்துடுச்சா? Akila,
ஹே, என்ன திடீர்னு?
எனக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சரி உட்காரு, காஃபி கொண்டு வரேன்.
இந்த பார், நான் ஒன்னும் இங்க உட்காந்து விருந்து சாப்பிட வரல. ரெண்டுல ஒண்ணு கேட்டு போலாம் தான் வந்தேன்.
என்னாச்சு, ஏன் இப்படி பேசுற?
உன் மனசுல என்ன அவமானப்படுத்தணும்னு நீ எவ்வளவு நாளா நினைச்சிட்டு இருந்த சொல்லு?
என்னக்கா இது வந்ததும் வராதமா மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுற? என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு பேசு, அப்பதானே புரியும்.
ஆஹா, ஒண்ணுமே தெரியாத மாதிரி நல்லா நடிக்கிற. பணக்கார வீட்டுக்கு மருமகள் ஆயிட்டோமேங்கிற திமிர்ல நான் வாங்கி கொடுத்த புடவைய நீ வேலைக்காரி கொடுத்துருக்க. அதுக்கு பதிலா அது என் மூஞ்சிலே வீசி எறிஞ்சிருக்கலாமே.
என்னது வேலைக்காரி கொடுத்தனா? இங்க பாரு நான்.
நீ சொல்றது கேட்கறதுக்கெல்லாம் நான் இங்க வரல. நான் அன்னைக்கு வந்ததோ இல்ல உனக்கு புடவை தந்ததோ உனக்கு பிடிக்கலன்னா இங்க நேரடியா சொல்லிருக்கலாமே. அதுக்காக நீ ஏன் இப்படி கேவலப்படுத்துற?
ஐயோ, தயவு செஞ்சு நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
போறோம் Akila, நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு பூம்பு மாடு மாதிரி தலையாட்டு போகணும்னு நான் இங்க வரல. புதுசா உனக்கு வாழ்க்கை வந்துருச்சுன்னு ஆடாத. 1000 காசு வந்தாலும் அடக்கம் தான் முக்கியம். அதான் நல்லவங்களுக்கு அழகு. அதிகமா ஆடினவங்க எல்லாம் அழிஞ்சிருக்காங்க, ஜாகிரதை.
நான் என்ன அடக்கம் இல்லாம ஆடிட்டு இருக்கேன்? அனாவசியமா பேசி மனசை கஷ்டப்படுத்தாத.
நீ பண்ண காரியத்தினால என் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும்னு யோசிச்சியா? நீ கூப்பிட்டு தானே நான் விருந்துக்கு வந்தேன். உனக்கு நான் கொடுத்த புடவை பிடிக்கலன்னு அது குப்பை தட்டியில போட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு அதை வேலைக்காரிக்கு கொடுத்து என்ன அவமானப்படுத்திட்டியே. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ Akila, இன்னைக்கு நீ என்னதான் செல்வாக்கா இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் கட்டின புடவையை தான் நீ கட்டிட்டு இருந்த. இன்னைக்கு உனக்கு பணக்கார வாழ்க்கை வந்தோடனே பழசெல்லாம் மறந்து போச்சா? ஏ, மனுஷ மனசு வச்ச பணம் காசு வரும் போகுண்டி. ஆனா நீ கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும் கூட பிறந்த ரத்த சொந்தம் உனக்கு கிடைக்காது. அதை நீ உணர்ற காலம் வரும்.
அக்கா அக்கா என்ன
ஏ போடி.
அதான்
நீ எதை பத்தி கேட்க போறேன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த புடவைய பத்தி தானே? இவ்வளவு நேரம் உங்க அக்கா பேசிட்டு இருந்தாலே நான் ஏதாவது கேட்டேனா? இல்ல, அது உனக்கும் உங்க அக்காவுக்கும் உள்ள சொந்த பிரச்சனை. அதனால தான் அதில் நான் தலையிடலை. அதே மாதிரி நம்ம குடும்ப விஷயத்துல யாரும் தலையிடுறதை நான் விரும்ப மாட்டேன். நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் அந்தஸ்து இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி நீ எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நீ இந்த வீட்டோட மருமக. இந்த மாதிரி கன்றாவி புடவையை கட்டிட்டு வெளியே போனேன்னா அவமானம் உனக்கு இல்லை, இந்த குடும்பத்துக்கு தான். சங்கர் சில்க் ஓனருடைய மருமக சாதாரண புடவையை கட்டிக்கிட்டு வெளியே திரியிறான்னு 4 பேர் பேசுனாங்கன்னா அந்த அவமானத்தை என்னால தாங்கிக்க முடியாது. அதனாலதான் அந்த புடவையை வேலைக்காரிக்கு கொடுத்தேன்.
கொடுக்கறதுக்கு முன்னே என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்ல. நான் என்னைக்கு உங்க பேச்சை மீறி நடந்திருக்கேன்? அந்த புடவையை கட்ட வேண்டாம்னா அக்கா ஞாபகார்த்தமா நான் பெட்டிலையாவது வச்சிருப்பேன்ல.
இதை பாரு, நான் செஞ்சதை தப்புன்னு நீ நினைச்சேன்னா அதை பத்தி நான் கவலைப்பட போறதில்ல. உங்க அக்கா எடுத்து கொடுத்த லட்ச ரூபாய் மதிப்புள்ள காஞ்சிபுரம் பட்டு புடவைய நான் ஒன்றும் வேலைக்காரிக்கு கொடுத்துல. அதனுடைய லட்சணம் அவ்வளவுதான். அது யார் கட்டுறதுக்கு லாய்க்கோ அவங்களுக்கு தான் கொடுத்தேன்.
அம்மா, லலிதா எங்கே போனா? ரொம்ப நேரமா ஆளே காணோம்.
மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னாப்பா, ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் வர காணோம். போய் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அவன் கம்பெனி கிளம்பிட்டு இருக்கான்ல, நான் போய் லலிதா எங்கன்னு பார்த்துட்டு வரேன். அடடே, இதை வந்துட்டாளே லலிதா, உன்னை தேடிக்கு தான் கிளம்பிட்டு இருந்தேன். அவன் ஏன் லேட்டு, என்னாச்சு?
ஆச்சு, மான மரியாதை போனதுதான் மிச்சம். அன்னைக்கே நம்ம அகிலா வீட்டுக்கு போவேணான்னு சொன்னேன், கேட்டீங்களா? அவரோட சேர்ந்து நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்க.
இப்ப என்னாச்சு? நல்லபடியா போயிட்டு தானே வந்தோம்.
ஆமா, இருக்கிற கடன் பத்தாதுன்னு 1000 ரூபாய்க்கு புடவை எடுத்து கொடுத்தோம்ல, அது உங்க அகிலா வேலைக்காரிக்கு எடுத்து கொடுத்துருக்கா. நான் மார்க்கெட் போனேன்னா அந்த வேலைக்காரி அந்த புடவையை கட்டு வரா. என் வயிறு எப்படி எரிஞ்சிச்சு தெரியுமா? நேர அகிலா வீட்டுக்கு போய் நாக்க புடுங்கிற மாதிரி 4 வார்த்தை கேட்டு வந்தேன். இன்னும் கூட என் மனசு ஆறல.
என்னது, அகிலாவுக்கு அப்படி ஒரு வாழ் வந்துருச்சா? கஷ்டப்பட்டு 1000 ரூபாய் போட்டு எடுத்து கொடுத்த புடவைய வேலைக்காரிக்கு கொடுத்து கட்ட சொல்றதுன்னா அவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்.
அம்மா, விவரம் தெரியாம இப்படி வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க.
கொஞ்சம் இருங்க லலிதா, நீ கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க?
என்ன சொல்வா அவ? சுந்தரம் பிள்ளை வீட்டுல இருந்த வரைக்கும் நான் கட்டிட்டு இருந்த பழைய புடவையும் பாவாடையும் கட்டி திரிஞ்சவாவ. இன்னைக்கு அவளுக்கு வாழ்வு வந்துடுச்சு, திமிரு வந்துடுச்சு. நம்ம எவ்வளவு தூரத்துக்கு கேவலமா நினைச்சிருந்தா நம்ம கொடுத்த புடவைய அவ வேலைக்காரிக்கு கட்டிக்க கொடுத்திருப்பா.
நிறுத்து லலிதா, தீர விசாரிக்காம எதையுமே பேசுறது தப்பு.
என்ன தப்பா விசாரிக்கிறது? அவதான் நேர்லயே போய் வீட்டுல பார்த்து கேட்டுட்டு வந்திருக்காளே.
அம்மா, லலிதா பத்தி எனக்கு தெரியாதா? அவ போன விதத்துல ஏதாவது கத்திட்டு வந்திருப்பா. நிச்சயமா அகிலா பேச விட்டுருக்க மாட்டா. தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அகிலா மேல நிச்சயமா எந்த தப்பும் இருக்காது.
ஆமா, அகிலா மேல எந்த தப்பும் இருக்காது. நீங்க அவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுங்க. உங்களோட நான் வந்தேன் பாருங்க, என் புத்திய செருப்பால் அடிக்கணும்.
அம்மணி, ஒரு நிமிஷம் வாயேன்.
என்னங்கம்மா?
நீ எனக்கு ஒரு உதவி பண்ணும்.
என்னம்மா இப்படி கேட்டீங்க? சொல்லுங்கம்மா, செய்கிறேன்.
லலிதாக்கா எனக்கு வாங்கிட்டு வந்த புடவையை அத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க போல இருக்கு. அது இப்போ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
ஆமாம்மா, அந்த புடவை உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லித்தான் பெரியம்மா எனக்கு கொடுத்தாங்க. அதனால தாம்மா நானும் அதை வாங்கி கட்டிட்டேன். அதுக்கப்புறம் தாம்மா எனக்கு உண்மையே தெரிஞ்சுது.
அக்கா என்ன தப்பா நினைச்சு கத்திட்டு போயிடுச்சு அம்மணி.
அந்த புடவை கட்டிட்டு நான் மார்க்கெட்டுக்கு போயிருந்தப்போ உங்கள் அக்கா என்னை பார்த்துட்டாங்கம்மா. அப்போ எனக்கு விஷயம் தெரியாது இல்லையா? அதனால பெரியம்மா சொன்ன மாதிரி அகிலாம்மாவுக்கு இந்த புடவை பிடிக்கல, அதனால எனக்கு கொடுத்துட்டாங்க, நான் கட்டிக்கிட்டேன்னு உண்மையை சொல்லிட்டேம்மா. உங்கள் அக்கா உங்களை பற்றி தப்பாக நினைக்க நானும் ஒரு காரணம் ஆயிட்டேம்மா. பெரியம்மாவுக்கு எதுக்கும்மா இந்த மாதிரி வேலையெல்லாம்? அவங்கக்கிட்ட பணம் இருக்கலாம், அதுக்காக இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கணுமா? என்ன இருந்தாலும் இந்த வீட்டில் உங்களை மாதிரி எல்லாம் வராதுமா. ஆனாலும் பெரியம்மாவுக்கு ரொம்ப தான் திமிர் ஜாஸ்தி.
இங்க பாரு, பெரியவங்களை இப்படிலாம் பேசக்கூடாது.
நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க, ஆனால் அவங்க அப்படி நடந்துக்கலையே.
சரி, அதை விடு. நான் உனக்கு வேற புடவை தரேன், அந்த புடவையை திருப்பி கொடுத்துரு.
ஐயோ, அந்த புடவையை கட்டி நான் அழுக்காக்கிட்டேம்மா. அதுவும் இல்லாமல் நான் கட்டின புடவையை போய் நீங்கள் எப்படிம்மா கட்டுறது?
அதனால என்ன, நானும் உன்ன மாதிரி சாதாரண குடும்பத்திலேருந்து வந்தவ தான். எங்க அக்கா கட்டிட்டு கொடுத்தா நான் கட்ட மாட்டேன்? கொடு.
சரிங்கம்மா, நாளைக்கே அந்த புடவையை கொண்டு வந்து கொடுத்துட்றேன்.
கௌரி வர நேரமாச்சு. கரெக்ட் டைமுக்கு வந்துருவான்ல?
வந்துருவாரு.
தம்பி, டிராவல்ஸ்ல கார் சொல்லியிருக்கோம்.
எதுக்கு?
நானும் இவரும் திருப்பதி வரைக்கும் போயிட்டு வரலான்னு.
திருப்பதிக்கா? நம்மள மாதிரி ஆளுங்க போற இடமா அது?
இல்ல, இவ்வளவு தூரம் வந்துட்டோமே, நானும் அவரும் கோவிலுக்கு போயிட்டு வரலான்னு தான்.
டெல்லியில நீங்க 3 பேருமே நோட்டட் ஃபிகர் தெரியும்ல? மனசுக்குள்ள என்ன பெரிய ஹனிமூன் கபிள்ஸ் நினைப்பா? உள்ள போய் வேலையை பாருங்க.
இல்லை, பணம் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகுமே, அது வரைக்கும்.
நீங்க எனக்கு அப்பா அம்மா நடிக்க மட்டும்தான் வந்திருக்கீங்க. அந்த கௌரி வந்தாதான் நீ எனக்கு அம்மா. மற்ற நேரத்துலலாம் சும்மா தான். யோ அப்பா, எதையும் செய்யாத தப்பா.
ஜானி, இதோ பார், நாங்கள் ரெண்டு பேரும் உனக்கு முன்னாடியே அந்த தொழில இருக்கோம். நீ நல்ல ஷேர் கொடுக்குறேன்னு சொன்னதுக்காக உனக்கு அப்பா அம்மாவை நடிக்க நாங்கள் இங்கே வந்திருக்கோம். கொஞ்சம் மரியாதையாக பேசு.
அப்படியா? கௌரி வேற நேரமாச்சு, தயவு செஞ்சு உள்ள போறீங்களா? தயவு செஞ்சு உள்ள போறீங்களா? ம்.
செய்யறது ஃப்ராடு, இதில் சீனியாரிட்டி வேற பார்க்குறான் பாரு. ஹலோ, வாங்க சார்.
Hello.
Hi, உட்காருங்க.
Hi. Thank you. Sorry, I am late.
It's okay, no problem. அழகு, இளமை, திறமை, இது எல்லாமே இருக்கிற பிஸ்னஸ் மேக்னெட் நீங்க. இந்த அளவுக்கு டைம் கீப் அப் பண்றதே பெரிய விஷயமாச்சே.
என்ன சார் சாப்பிட்றீங்க? ஏதாவது ஹாட் ட்ரிங்க்ஸ்,
ஐயோ, அதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லைங்க. கூல் ட்ரிங்க்ஸ் கொடுங்க போகிறோம்.
கூல் ட்ரிங்க்ஸா? அம்மா கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வாங்கம்மா. என்ன கௌரி சார், ஒன்றும் இல்லாத பசங்கள்லாம் ஆஃபும் ஃபுல்லும் அடித்து அசத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய மனுஷன், எந்த பழக்கமும் இல்லைன்றீங்க.
<laughs> அப்படியே பழகிட்டேன்.
இன்னைக்கு சர்வன்ட் கேர்ள் வரல, அதான் பாவம் எல்லா வேலையும் அம்மா தான்.
அம்மாவா? வணக்கம்மா.
ப்ளீஸ். எங்கள் அம்மாவுக்கு கேதார்நாத், பத்ரிநாத், காசி இங்கெல்லாம் போயிட்டு வரணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் தான் இங்கேயே இருங்கம்மான்னு என் கூடவே வச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னது இது, வயசான காலத்தில் இதெல்லாம் பார்க்கணுன்னு வர ஆசை நியாயம் தானே? பாவம் அனுப்பி வைக்கலாமே.
அனுப்பிடுவேன். டெல்லி வரைக்கும்னா பரவாயில்ல, அதுக்கு மேலே போனால் தான் மாட்டிக்குவாங்க. பிடிச்சா அப்புறம் திருப்பி அனுப்பவே மாட்டாங்க. எனக்கு தான் கஷ்டமாயிடும்.
யார் பிடிச்சிப்பாங்க?
நார்த் சைடில் எங்களுக்கு ரிலேஷன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க பிடிச்சிப்பாங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஓ,
வாங்கப்பா. சார், இவர் தான் என்னோட அப்பா.
வணக்கம்.
வணக்கம் சார்.
ஆமாம், கிளாஸ். சுசி, சாருக்கு நம்ம பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஃபாரின் கரஸ்பாண்டன்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து காட்டு.
Ah,
பாவம் அவருக்கும் ரொம்ப வேலை இருக்கும்ல.
okay, sure. I'm sorry.
It's all right. பரவாயில்லையே, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ ஸ்பீடாக ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க.
இன்னைக்கு நம்ம பேச்சுவார்த்தை முடிஞ்சதோ அன்றைக்கே இமீடியட்டாக எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன்.
Very good.
Susi, சாருக்கு புரியுற மாதிரி எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக விளக்கி சொல்லு.
Yeah, sure. Sir, இது நம்ம பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட மெஷினரிஸை இம்போர்ட் பண்ணுறதுக்கான லெட்டர்ஸ்.
ஓஹோ.
அப்புறம் இது அக்ரிமெண்ட்.
ம்.
படித்து பார்க்குறீங்களா sir?
Oh, I'm sorry.
It's okay, no problem. இது.